Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையை பற்றி நான் பேச வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தது, என்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்றெல்லாம் உன் சாயப்பா நான் சொல்லப் போகிறேன். இன்று வரை உன் வேதனைகள் தீராமல் என்று என் வேதனை தீரும் என்று நீ காத்திருக்கிறாய் அல்லவா? என் வார்த்தையை கேள். உன் துணையோடு நீ வாழ வேண்டுமா இல்லை வேண்டாமா என்று நீ என்னிடம் பதில் சொல். உன்னிடம் உன் சாயப்பா ஒன்றை கேட்கின்றேன். உன் மனதில் நீ எத்தனை வேதனையும் கவலையும் சுமந்து கொண்டு இருந்தாலும் நீ இப்பொழுதும் என் துணை எங்கிருந்தாலும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்க வேண்டும் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறாய். ஆனால் ஒரு சமயம் உன் துணையை நீ திட்டி தீர்க்கிறாய் அல்லவா? இது போலத்தான் உன் துணையின் மனமும் இருக்கும் என்பதை நீ புரிந்து கொள். ஒரு சமயம் உன் மீது பாசமாகவும் இன்னொரு நேரம் உன் மீது கோபம் வரத்தானே செய்யும். யாரும் ஒரே மாதிரியாக இருக்க முடியாது அல்லவா? ஒரு பொழுது ஒரு மாதிரியும் இன்னொரு பொழுது வேறு மாதிரியும் இருக்கத்தானே செய்வார்கள். பின்பு ஏன் நீ அதை புரிந்து கொள்ளாமல் உன் துணையின் மீது வெறுப்பை காட்டுகிறாய்? உனக்கு மட்டும் கோபங்கள் வரலாம், ஆனால் உன் துணைக்கு கோபம் வரக்கூடாது என்று நினைப்பது எந்த விதத்தில் சரி? நீ உன் வாழ்க்கையை வாழ வேண்டுமா வேண்டாமா? ஒரு நேரம் கோபப்பட்டாலும் உன் துணை அன்பாகத்தானே இருக்கிறார். இதை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே உன் வாழ்க்கையில் பிரிவு என்பதே வராது. நான் என்ன சொல்கிறேன் என்று புரிந்து கொண்டாயா? உன் துணை உன் மீது அன்பாகத்தான் இருக்கிறார். உன் மீது பாசமாகவும் பரிவாகவும் உன் நினைவாகவும் இருந்து கொண்டு தான் இருக்கிறார். இப்பொழுது நான் சொல்கின்றேன், நீ உன் மனதை மாற்றிக்கொள். உன் துணையை நீ திட்டி தீர்த்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதை நீ மாற்றிக்கொள். கூடிய விரைவில் உன்னை தேடி உன் வாழ்க்கை மீண்டும் ஒளிர உன் துணை உன்னை தேடி வரப்போகிறார். அப்பொழுது உன் கோபங்களை தூக்கி எறிந்துவிட்டு நீ அவர் மீது அன்பாகவும் பாசமாகவும் இருந்து உன் வாழ்க்கையை நீ மகிழ்ச்சியாக நடத்த வேண்டும். இது என் கட்டளையாக எடுத்துக்கொள். எல்லாவற்றையும் மன்னித்து கொண்டு வரும் உன் துணையை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். தைரியமாக இரு, நல்லதே நடக்கும். Om Sairam. நன்றி, வணக்கம்.